Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி நடித்து அதிக நாட்கள் ஓடிய படம் எது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்து நிறைய படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் 200 நாட்களுக்கு மேலேயும் சில படங்கள் ஓடியிருக்கின்றன. சிவாஜி நடித்த படங்களில் வசந்த மாளிகை, திரிசூலம் படங்களெல்லாம் 200 நாட்கள் ஓடினாலும் வசூலில் மிக பிரமாதமாக ஓடிய படங்களாக இருக்கின்றன. திரிசூலம் படமெல்லாம் இதற்கு முந்தைய படங்களின் வசூலை முறியடித்த படமாகும். ஆனாலும் இப்பொழுது நாம் காணவிருப்பது சிவாஜி நடித்த படங்களில் அதிக நாட்கள் ஓடிய படம் எது என்பதை பற்றித்தான். சிவாஜி நடித்த படங்களில் பாகப்பிரிவினை படம் சென்னையில் வெள்ளி விழா ஓடினாலும் மதுரையில் சிந்தாமணி தியேட்டரில் 213 நாட்கள் ஓடி மிக பெரும் சாதனை செய்தது. இந்த படம் அதிக நாட்கள் ஓடியது என்று வைத்து கொண்டாலும் சிவாஜியின் மற்றொரு படம் மதுரையில் அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்துள்ளது. அதாவது சிவாஜியின் முதல் படமான பராசக்தி 1952 வெளிவந்து ஆசியாவின் மிக பெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் ரிலீஸ் செய்யப்பட்டது. அதிக வசூலுடன் 110 நாட்கள் ஓடியது. பின்னர் அந்த படம் அடுத்த பட ஒப்பந்தத்தினால் எடுக்கப்பட்டு அருகில் உள்ள சிட்டி சினிமாவுக்கு மாற்றப்பட்டது. சிட்டி சினிமாவில் மட்டும் இந்த படம் 120 நாட்கள் ஓடி சாதனை படைத்துள்ளது. ஆக தங்கம் தியேட்டரில் 110 நாட்களும் சிட்டி சினிமாவில் 120 நாட்களும் சேர்த்து 230 நாட்கள் தொடர்ந்து ஓடியுள்ளது. நிச்சயமாக இரண்டு தியேட்டர்களில் சேர்த்து 230 நாட்கள் ஓடினாலும் இப்படி ஒரு சாதனையை எந்த படமும் செய்ததில்லை. உடனே படத்தை அருகில் பக்கத்தில் உள்ள தியேட்டரில் மாற்றி அதிக நாட்கள் எந்த படமும் இந்த மாதிரி ஓடவில்லை என்பதே உண்மை. ஆனால் பராசக்தி மட்டுமே ஓடியுள்ளது. சிவாஜி நடித்த படங்களில் அதிக நாட்கள் ஓடியுள்ள படம் எது என்று பார்த்தால் 230 நாட்கள் ஓடிய பராசக்தி படமே இடம்பெறுகிறது. இரண்டாம் இடத்தில் பாகப்பிரிவினை படம் உள்ளது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.